மக்களை, இந்த வீடியோல இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்க, என்ன காரணம், அஃபீசியலாவும் அன்அஃபீசியலாவும் இவங்க வாங்கின ஓட்டுக்கள் எத்தனை, என்ன ரீசனுக்காக இவங்க வெளியேற்றப்படலாம், டபுள் எவிக்ஷன் வேற இந்த வாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. வாங்க இந்த வாரம் எவிக்ட் யாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன காரணம் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஓட்டு நாமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல எப்பயுமே ரெகுலரா ஒரு ரெண்டு ஓட்டு வாங்கினவங்கள மட்டுமே நாமினேட் பண்ற அந்த கேட்டகரியில கொண்டுட்டு வருவாங்க. ஆனா இந்த வாட்டி மொத்தமா யாரோ ரெண்டு பேர்த்த தூக்கி ஆகணும்னு ரீசன் வச்சு ஒரு ஓட்டு வாங்கினவங்களை கூட நாமினேட் லிஸ்ட்ல கொண்டுட்டு வந்தாங்க. இந்த வாரம் வந்து ஓட்டிங் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சபரி, ரம்யா, கெமி, எப்ஜே, அப்புறம் நம்ம Praveen, Tushar. Okay bro, Ramya Jo, Sabari, F J, Tushar இவங்க எல்லாம் என்ன ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள் துஷார் வாங்கியிருக்காரு அப்படின்னா எல்லாருமே நாற்பதாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தோராயிரம் இந்த கேட்டகரிஸ்லேயே தான் வராங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள் துஷார் அப்படின்னா நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கள் பிரவீன். கெமி வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணு அந்த சம்திங் தான். அந்த எல்லாமே பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கிற ஓட்டு வங்கியில எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் என்னமோ வாங்கி முன்னாடி இருக்காரு. அதை பத்தி அவர் அந்த கேட்டகரியில வர வாய்ப்பே இல்லை. இந்த வார எவிக் நம்ம சொல்றது வந்து முழுக்க முழுக்க துஷார். என்ன காரணம் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, துஷார் வந்து ஆஹ் கொடுத்த எல்லா ஸ்பேஸையுமே கொடுத்து பார்த்துட்டாங்க. பெருசா ஒண்ணுமே கேம் இல்லை, பெருசா எதுவும் பண்ண போறது இல்லை, ஏதோ தேவைப்பட்டா கத்துறா, அப்படி தேவைப்பட்டா சும்மா அங்கங்க அப்படியே ரெண்டு பிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிற அப்படி. ஓகே, துஷாருக்கான ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் கடந்தாச்சு போதும், ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறம் துஷார்லாம் தேவையா அப்படிங்கிறக்காக துஷார் எடுத்துருவாங்க. ஏன்னா ஓட்டு வங்கியில கடைசி இடத்துல துஷார் தான் இருக்காரு. துஷாருக்கு மேல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பிரவீன் இருக்காங்க. பிரவீன்லாம் எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி பிரவீன்லாம் எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா கமருதீனும் பிரவீன் சேர்ந்து பண்ணாங்க பார்த்தீங்கன்னா பிராங்க், அந்த மாதிரி பிராங்க் பண்றதா இருக்கட்டும், இப்போ ஹோட்டல் டாஸ்க்ல எல்லாமே பிரவீன் வந்து சூப்பராகவே விளையாண்டா அப்படி, அந்த பிசிக்கல் டாஸ்க் வந்தாலும் நல்லா விளையாடுறாரு. அடுத்த வாரம் கேப்டன்சியில் இருக்கிறதுக்காக பிரவீன்லாம் வந்து கம்பல்சரி தூக்க மாட்டாங்க. இப்போ கெமியை தூக்கிடுவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெமி எல்லாம் பிசிக்கல் டாஸ்க் டாஸ்க் வரும்போது பக்காவா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபியூச்சர்ல வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல இனி வரும் நாட்கள்ல வந்து பயங்கரமான பிசிக்கல் டாஸ்க்லாம் இருக்கு. அந்த டாஸ்க்லாம் விளையாடணும்னா கெமி மாதிரி ரோல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கெமியை வந்து உள்ள வச்சிருவாங்க. ஓகே, அப்ப யாரு ச சபரியா, ரம்யா ஜோவா, எப்ஜேவா அப்படிங்கிற கேட்டகரியில வரும்போது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சபரியை உள்ள வச்சிருப்பாங்க. சபரி எல்லாம் வந்து ஒரு ப்ராடக்ட், விஜய் டிவியோட ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி சபரி எல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. அப்ப யார் ப்ரோ கன்ஃபார்ம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது எவிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா கன்ஃபார்ம் இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோவை தட்டி விடுவாங்க. என்ன காரணம் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா துஷாரை விட பெரிய ஓட்டுக்கள் இல்லை, நாற்பத்தி ஓராயிரம் சம்திங் தான் இருக்காங்க. பட் ரம்யா ஜோ கிட்ட பெரிய பெருசா ஒன்றும் பெரிய கேம் இல்லை, இனி வரும் வாரங்கள்ல இவங்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நினைச்சா ஒன்னு எப்ஜே இல்ல ரம்யா. நீங்க பாத்துட்டு இருக்கிற நீங்க வந்து ரம்யாவா இருக்குமா இல்ல எப்ஜேவா இருக்குமான்னு சொல்லுங்க.
கன்ஃபார்ம் இந்த வாரம் எவிக்ஷன்ல வந்து துஷார் இருக்கிற அப்படி. அந்த இரண்டாம் எவிக்ஷன் ஒன்று இருந்ததுன்னா அது வந்து துஷாரா ரம்யா ஜோவா அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரம்யா ஜோவா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எஃப்ஜேலாம் வந்து நம்ம விஜய் பார்வதி கூட ஃபைட்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், அடிக்கடி சுருள்னு வெட்டிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எஃப்ஜேலாம் உள்ளே வச்சிருப்போம். இனி ஒரு ரெண்டு வாரங்கள் வந்து எஃப்ஜே வச்சிருப்போம், அடுத்தடுத்த வாரங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே உள்ளே இருப்பாங்க. ரம்யா ஜோ தான் வந்து பெரிய சென்டிமெண்டல், அப்புறம் மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கறது, ஃபிட்டை சமைக்கிறது, இந்த பர்ஃபார்மெல்லாம் பண்ணுறாங்க தான். பட் ஆனால் இவங்க இவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஸ்கோர் பண்ணுவாங்களா பிக் பாஸ் ஹவுஸில்? ஒரு ஐந்து வாரங்களை கடந்து இவங்கெல்லாம் தேவையா அப்படிங்கும்போது ரம்யா ஜோ வந்து மேபி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் போன வாட்டி இவங்க தான் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு நம்ம சொன்னது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு. இந்த வாரம் டபுள் எவிக்ஷனாக இருந்ததுன்னா, சிங்கிள் எவிக்ஷனாக இருந்ததுன்னா துஷாரு, டபுள் எவிக்ஷனாக இருந்தால் ரம்யா ஜோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை எப்ஜேவை பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளோட கருத்துக்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட் நம்மளோட சேனலில் அப்டேட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.